ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்த மீனெல்லாம் நல்லா கழுவிட்டு ஒரு தடவை நம்ம கழுவி தண்ணியில் இதெல்லாம் சுத்தம் பண்ணி உள்ளே இருக்க டஸ்ட்லாம் நம்ம எடுத்துகிட்டு என்ன பண்ணலான்னா, மீனை உங்களுக்கு கீழே போட்டு நல்லா தேய்ச்சி கழுவுறதுக்கு நமக்கு இடம் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி நம்ம நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துடலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி நல்லா சுத்தமாக கீழே தரையில் நல்லா தேய்ச்சி சொர சொரப்பாக இருக்கிற இடத்த தேய்ச்சி கழுவிட்டோம்னா மீன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நமக்கு நல்லா வெள்ளி மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பல பலன்னு இருக்கணும் மீன் கழுவி சுத்தம் பண்ணி எடுக்கும்போது. அப்போ தான் நமக்கு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். மீன் சுத்தம் பண்ணாமல் செஞ்சோம் அப்படின்னா அதுக்குள்ளே இருக்கிற இந்த டஸ்ட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில சமயம் கசப்பு உண்டாக்கிடும் நமக்கு. அதனால் மீன் சுத்தம் பண்ணும்போது நல்லா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாங்க இந்த குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு இரும்பு கடாய் தான் எடுத்திருக்கேன். அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்துட்டோன்னா தான் நமக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதில் நல்லா எண்ணெய் காஞ்சோன்னா சோம்பும் வெந்தயமும் சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு எப்படியும் நம்ம ஒரு நாள் வச்சு சாப்பிடுவோம். ஸோ அதனால் எண்ணெய் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டாக மறுநாள் வச்சு சூடு பண்ணி சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். பூண்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு பத்து பல், கொஞ்சம் பெரிய பூண்டாகவே தான் இருந்தது, பத்து பல் பூண்டு எடுத்து நல்லா தட்டி இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன். அது நல்லா எண்ணெயில் பொரிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துட்டேன். பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சு சின்ன சின்னதாக ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து அதையும் நல்லா பொரி நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இதெல்லாம் சேர்ந்து எண்ணெயில் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். இப்போ நம்ம ஒரு பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேன். அந்த தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா போட்டு வதக்கிக்கலாம். நான் இன்றைக்கி ஜிலேபி மீன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மீன் எடுத்தாலும் இதே மாதிரியே இந்த மெத்தட்லேயே நீங்கள் குழம்பு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வச்சு சாப்பிடும்போது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். நம்ம எந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி நீங்கள் எல்லாத்தையும் நல்லா வதங்க விடுறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ நம்ம மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் எல்லாமே மஞ்சள்தூள், மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் தனி மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். நீங்கள் வேணால் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்ந்து நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. அடி பிடிச்சிடாமல் வதக்குங்க, சிம் பண்ணிக்கோங்க, ரொம்ப இதானா. இப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நான் புளி இந்த அளவுக்கு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க. அந்த புளியை நம்ம இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். புளி எல்லாமே உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி காரம் புளிப்பு எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் மீன் குழம்புக்கு எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், இல்லைன்னா ஸ்மெல் எடுக்கும். உப்பு நம்ம தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம்.
இது மூணுமே நம்ம கரெக்டாக உப்பு, உரப்பு, காரம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா புளிப்பு, இது மூணும் நம்ம கரெக்டாக போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், நம்ம குழம்பு பார்த்தாலே நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குன்னு. நல்லா நம்ம ஊற்றுறது எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு அது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு தேவையான பேஸ்ட் ஒன்று அரைச்சிடலாங்க. தேவையான அளவு தேங்காய் போட்டிருக்கேன், பூண்டு, வெங்காயங்க. தேங்காய் அதிகமாக சேர்க்காதீங்க, நல்லா இருக்காது. மீன் குழம்போட டேஸ்ட்டே ஒரு மாதிரி மாற்றிடும். பூண்டு, சீரகம், சோம்பு, மிளகு எல்லாமே போட்டுக்கலாங்க. போட்டு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தேங்காய், சீரகம், சோம்பு, பூண்டு, வெங்காயங்க. தேங்காய் அதி அதிகமாக வைக்காதீங்க, நல்லா இருக்காது. அதுக்கு உங்களுக்கு உங்களுக்கு குழம்பு அதிகமாக வேணும்னா வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு தேங்காய் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா பேஸ்ட்டாக நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், குழம்பு நம்ம புளி தண்ணி சேர்த்தோம் நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம சேர்த்துன புளி எல்லாமே பச்சை வாசம் போயிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு தண்ணி வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நம்ம மீன் போடும்போது அது நல்லா சுண்டி வரணும் குழம்பு, அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ நானும் தேவையான தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது நல்லா ஒரு தடவை கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம மீனை அதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், மீனை நான் முன்னாடியே என்ன பண்ணிட்டேன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் எண்ணெய், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. கழுவுன உடனே இந்த மாதிரி குழம்புக்கு எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா உப்பு காரம் மீன் குழம்புல போடும்போது பிடிக்குங்க. முன்னாடியே நம்ம கழுவி வச்சு வச்சுட்டு அப்படியே குழம்புல சேர்த்தோம்னா ஓரளவுக்கு நமக்கு இதாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம உடனே செஞ்ச உடனே குழம்பு ஊற்றி சாப்பிட்டாலுமே உப்பு காரம் நல்லா பிடிச்சிருக்கும். அதனால் கழுவி எடுத்தோடனே நீங்கள் இந்த மாதிரி இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா குழம்புல நல்லா உப்பு காரம் இருந்து சூப்பராக இருக்குங்க நமக்கு. இப்போ நல்லா நமக்கு குழம்பு கொதிக்குது. கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். கொத்தமல்லி இலை தூவிட்டு நம்ம உடனே வந்து கொதிச்ச உடனே ஆஃப் பண்ணக்கூடாதுங்க மீன் குழம்ப. சிலர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஆஃப் பண்ணாமல் சிம்லேயே வச்சு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து கால் மணி நேரம் பார்த்திங்கன்னா அந்த இதெல்லாம் நல்லா சுண்டி வந்து இந்த பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நம்ம முதல் இருந்ததுக்கும் இப்பயும் உங்களுக்கு நல்லா வித்தியாசம் தெரியும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் விட்டுட்டோம் அப்படின்னா மீன் குழம்பு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. பார்க்குறதுக்கே உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். பாருங்கள், சூப்பரான மீன் குழம்பு நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். பார்க்குறதுக்கே தெரியும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பரான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.